உண்மையை சொல்லப்போனால் இப்போலாம் இருபது வயசு இருபத்தஞ்சு வயசில் எல்லாத்துக்குமே கை கால் வலி, முதுகு வலி, அந்த வலி இந்த வலின்னு எல்லா வலியும் வந்து தொலைச்சிருது பார்த்துக்கங்க. சரி, இந்த வலி தான் வருது, இதுக்கு ரெஸ்ட் எடுத்தால் சரியாகும்னு மட்டும் தான் நினைக்கமே தவிர இதுக்கான ஒரு சத்து உள்ள பொருளை நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு இந்த வலி இருக்காது அப்படின்னு யாருமே நினைக்கிறது கிடையாது. எனக்கு அப்படி தாங்க இருந்துச்சு. ஒரே முதுகு வலி எப்போ பார்த்தாலும். நான் இந்த பொடியை அப்படியே பால் கூட சேர்த்து குடித்தேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு சரியாச்சு. நான் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கும் இது சரியாகும். ஒரு வாரத்தில் நல்ல பெனிஃபிட் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கமெண்டில் சொல்லுங்கள். ஒன்றும் செய்ய வேண்டாம். ஒரு ஒரு கிளாஸு உளுந்து எடுத்துக்கோங்க. அது கருப்பாக இருந்தாலும் சரி வெள்ளையாக இருந்தாலும் சரி, அதை லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு மூணு ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் இல்லாட்டி ஒரு ஒரு ஸ்பூனுக்கு மிளகு போட்டுக்கோங்க. உங்களுக்கு உரப்பு வேணும் அப்படின்னா போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுவும் ஏன்னா மருத்துவ குணம் உள்ளது தான் மிளகும். போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், நல்லா வறுத்துட்டு ஒரு சின்ன துண்டு சுக்கு அதை நச்சு போட்டுக்கோங்க. அல்லாட்டி அரைக்கும்போது நல்லபடியாக அரைப்படாது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூனு பச்சரிசி, அந்த உளுந்து நல்லா வறுத்து அப்படியே மணம் வரும். அந்த நேரத்தில் ஒரு ஒரு ஸ்பூன் பச்சரிசியையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதை அப்படியே பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க மேக்ஸிமம். ஏன்னா வெளியில் வச்சிங்கன்னா வண்டு வச்சிரும். அதனால ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு அது பாட்டுக்கு இருக்கும். இவ்வளோவே நீங்கள் எப்போல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிங்களோ அப்போல்லாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் பவுட்ரு மட்டும் இதில் எடுத்துக்கோங்க. ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூன் பவுட்ரு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா ரெண்டு கிளாஸ் பால், தண்ணி சேர்க்காத பால் ஊற்றுங்க. ஊற்றிட்டு இறக்குனதுக்கு அப்புறமா நாட்டு சக்கரை, பனங்கற்கட்டை போட்டு நல்லா ஆற்றி குடிச்சிருங்க. எதுக்கு எடுத்தாலும் இந்த உடம்பு வலிக்கு, கை வலிக்கு, கால் வலிக்குன்னு சொல்லிட்டு அம்மா கிட்டேயே ஒட்டிக்கிட்டு இருக்காதீங்க. அம்மாலாம் கொஞ்ச நாளைக்கு தாங்க பார்க்க முடியும். அவங்களும் பாவம், அவங்களையும் கஷ்டப்படுத்தாமல் உங்கள் உடம்பு தேவைக்கு, உங்களோட உடம்பு வலிக்கு நீங்களே ஒரு மருந்தை பார்த்து நீங்களே உங்களை சரி பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ நீ நீங்கள் உங்களை பார்த்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. யாராவது பார்ப்பாங்க பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் அங்கே எங்கேயுமே ஓடிட்டு அலைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தான் எக்ஸ்ட்ரா ஒர்க் வருமே தவிர ஒர்க்கு உங்களுக்கு கம்மியாகவே ஆகாது. கண்டிப்பாக இதை ஒரு தடவை மட்டும் செஞ்சு ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படியே கண்டினியூவாக குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த உடம்பு வலி, கை கால் வலி இது எதுவுமே இருக்காது. நல்லா தெம்பாகவும் இருக்கும் பார்த்துக்கோங்க. வெயிட்டெல்லாம் கூடாது, கவலையே படாதீங்க. இதெல்லாம் குடிச்சு வெயிட்லாம் கூடாதுங்க. அதனால் நீங்கள் தைரியமாக குடிங்க. எதுனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இதில் நல்ல எஃபெக்ட் தெரியும், நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனலில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சரி புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சரி சரி நான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் இப்போலாம் ஒர்க் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாத்துலேயுமே பேமெண்ட் தான், எல்லாத்துலேயுமே ஸ்கேம் தான். நம்ம என்ன ஒர்க்கு ஃபுல்லுத்தையும் முடிச்சு கொடுத்துட்டாலும் நமக்கு அமௌண்ட் கிடைக்க போகிறது கிடையாது. ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போதும் அமௌண்ட் கிடைக்காம போயிடும். அதனால் இதுதான் ஒர்க்கு. இதில் ஒர்க்கு நான் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதுதான் ஒர்க்கு, இதையே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் ஃபார்ம் இருக்கும், இந்த மாதிரி தான் ஃபார்மெட்டில் நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். கீழே லிங்க்கு கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க அந்த வாட்ஸ்அப் லிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மாதிரி கண்டிப்பாக நான் சொன்ன திங்ஸ் எல்லாமே இருக்கணும். ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து எட்டு மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் ஒர்க் பண்ணியே ஆகணும். யூஎஸ் பேஸ்டு டைமிங் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். மார்னிங் உங்களுக்கு ஒரு பதினோரு மணி ஒரு மணிக்கு ஃபைல் முடிஞ்சிடும். இது ரொம்ப ஜென்யூனானது, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க.